சேம் இன்னொரு கொஸ்டின் சகோதரி கேட்டிருக்காங்க. அதாவது எப்படின்னா, இப்போது ரெண்டு மாதம் ஆகுது, பிள்ளைக்கு ஒழுங்காக பால் கொடுத்துட்ருக்காங்க, ஃபீடு கரெக்டாக பண்ணிகிட்ருக்காங்க, ஆனால் வாமிட் பண்ணிடுறான். அதில் சத்தின்னு சொல்லுவாங்க சில பேர், இல்லை வாமிட் நல்லாவே பண்ணுறான், அது என்ன ப்ராப்ளம் அப்படிங்கிறது கேட்குறாங்க.
அதாவது உணவு குடி எடுத்து முழுங்கினதும் உணவு குழாய் வழியாக போய் ஸ்டமக்குக்கு போய் சேர்ந்துடணும் உணவு. அதுக்கப்புறம் இறைவன் எப்படி ஒரு மெக்கானிசம் வச்சுருக்கான்னா, ஸ்டமக்குக்கு போனதுக்கப்புறம் சிறு குடலுக்கு தான் போகணும்.
ம் ப்ரொசீஜர் ஓகே.
இதுதான் அதில் உள்ள நார்மலான மெக்கானிசம். சரியா?
ம்
ஆனால் குடித்த உணவும் குடலுக்கு போயிட்டு மேலே எவ்வி உணவு குழாய்க்குள்ளே வந்து வாய்க்கு வரக்கூடாது. இதுக்கு உணவு குழாய்க்கும் வயிற்றுக்கும் ஜங்ஷனில் ஒரு ஸ்ஃபிங்டர் இருக்குது. அது கேஸ்ட்ரோ ஈசோஃபேஜியல் ஸ்ஃபிங்டர்னு சொல்லுவாங்க. அந்த ஸ்ஃபிங்டரோட மெக்கானிசம் என்னன்னா, குடல்ல எடுத்த உணவை மேலே உணவு குழாய்க்குள்ள வராமல் இருக்கக்கூடிய ஒரு ஸ்ஃபிங்டர். இந்த ஸ்ஃபிங்டர் என்ன செய்யும்னா, சில சமயங்களில் ஃபங்க்ஷன் சரியில்லாமல் இருக்குது அப்படின்னா கொஞ்சம் உணவை மேலே எவ்வ விடும். சில சமயங்கள் அது நார்மலாக இருந்தாலும் எவ்வ விடும். சரியா? இப்போ இதில் நம்மளுக்கு என்ன தெரியணும்னா, இந்த ஃபீச்சரா அப்நார்மலான ஃபீச்சரான்னு பார்க்கணும்.
ஓகே.
நிறைய குழந்தைகளுக்கு அது நார்மலாக தான் இருக்க போகுது. சில குழந்தைகளுக்கு ரொம்ப அப்நார்மலாகவும் இருக்கும்.
இருக்கு.
உதாரணத்துக்கு ஒரு குடல்ல அடைப்பு இருக்குது, சிறு குடல்ல அடைப்பு இருக்குது. நீங்கள் என்னத்தை கொடுத்தாலும் சிறு குடலை தாண்டி அடுத்த குடலுக்கு போகலைன்னா அது எங்கே நிற்கும்? குடல்லையும் ஸ்டமக்லையும் சிறு குடல்லையும் இருக்கும்.
வீட்டிலே தான் நிற்கும்.
அது பூரா எடுத்து வாந்தி பண்ணும். அப்படி வாந்தி பண்ணும்போது அது பச்சை பச்சையாகவும் வாந்தி பண்ணும், மஞ்சளாகவும் வாந்தி பண்ணும். இது டேஞ்சரஸான வாந்தி. பிறந்த குழந்தைகளுக்கு குடல் அடைப்பு இருக்காங்கிறது எப்பவும் தெரியும்? ரெண்டாவது நாள் மூணாவது நாள் ஃபீடிங் கொடுத்ததுக்கப்புறம் தெரியும்.
தெரியும்.
ஒன்றுமே கொடுக்கலன்னா ஒன்றும் தெரியாமல் கூட இருக்கலாம். ஸோ இது ரொம்ப டேஞ்சரஸான கா வாந்தி. இன்னும் சில சிம்பிளான காரணங்கள்லாம் இருக்குது. அந்த காரணத்தினாலையும் பேபிஸ் கொஞ்சம் கொஞ்சம் வாந்தி பண்ணும். ஆனால் என்ன மோஸ்ட் காமன்னா ரிஃப்ளெக்ஸ் தான் மோஸ்ட் காமன். ரிஃப்ளெக்ஸ்னால் என்ன செய்யும் அப்படின்னு இருக்குது. அதாவது வயிற்று குடிக்கும், குடித்ததும் கொடக்குன்னு மேலே பாலை தூக்கிட்டு வரும்.
வாமிட்
ஸோ உட்கார வச்சுருந்தோன்னா வாயுடைய ஒட்டு நாக்கில் வாந்தியை பண்ணிக்கிட்டு இருக்கும். அது பாலாகவும் இருக்கும், உடனே வந்ததுன்னா பாலாகவும் இருக்கும், கொஞ்சம் நேரம் கழிச்சு வந்ததுன்னா கிளுகிளுன்னு இருக்கும், இன்னும் கொஞ்சம் நேரம் வந்ததுன்னா அது தயிர் மாதிரியும் இருக்கும். இது அந்த பிள்ளைக்கு எந்த ஒரு கஷ்டத்தையும் உருவாக்காது. வயிற்று கொடுத்துருப்பாங்க தாய்ப்பால், படுக்க வச்சுருப்பாங்க. படுக்க வச்ச உடனே கொடக்குன்னு வாயிலேருந்து வரும்.
ஆ வந்துடுது.
ரொம்ப ஃபோர்ஸிபிளாக வராது, மெதுவாக வாய்க்குள்ளேருந்து கொஞ்சம் காணும் வரும். ஸ்மால் அமௌண்ட் வரும், நிறைய அமௌண்ட் வராது, ஸ்மால் ஸ்மால் அமௌண்ட்டாக வரும். ஸோ இதுக்கெல்லாம் பேர் ரிஃப்ளெக்ஸ்னு சொல்லுவாங்க, கேஸ்ட்ரோ ஈசோஃபேஜியல் ரிஃப்ளெக்ஸ்.
இது மேஜராக தொந்தரவு கொடுக்காது. இதை நம்ம எதிர்பார்க்கணும். இந்த வாந்தியை வந்து நம்ம வை சிகிச்சை பண்ணணும்னு நினைக்கிறது தப்பு. ஆனால் அதே சமயத்தில் இந்த ரிஃப்ளெக்ஸ்னால நிறைய நிறைய பாலை வெளியில கொண்டு வருது. அதனால என்ன ஆகுதுன்னா ரெண்டு பிரச்சனை நம்மளுக்கு வருது. ஒன்று, வெயிட் கெயின் வரமாட்டேங்குது. கொடுக்குற பால் வெளியில போயிடுது, வெயிட் கெயின் வர மாட்டேங்குது. பிள்ளை எப்போ பார்த்தாலும் வாந்தி பண்ணிட்டு வாந்தி பண்ணிட்டு ஹங்க்ரியா இருக்கு.
ம் பசிக்குது.
ரிஃப்ளெக்ஸ் கொஞ்சம் கொஞ்சம் பால் வந்தால் பிள்ளை ஹங்க்ரியாலாம் வராது.
வராது.
ரொம்ப குடிக்கிறதெல்லாம் வெளியில கொண்டு வருதுன்னா அப்போ ஹங்க்ரியா இருக்கும். ஸோ இது ஹங்க்ரி ஆகுது, சீக்கிரம் ஹங்க்ரி ஆகுது அப்படிங்கும்போது நம்ம யோசிப்போம், இது வந்து இந்த ரிஃப்ளெக்ஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக அந்த பிள்ளை வாந்தி பண்ணுதோ அப்படின்னு பார்ப்போம். வெயிட் சரியில்லை அப்படின்னா அதிகமாக வாந்தி பண்ணுதோன்னு பார்க்கும்போது மருத்துவர்கிட்ட போனீங்கன்னா அதுக்கு கொஞ்சம் மருந்துகள்லாம் கொடுப்பாங்க, அந்த ரிஃப்ளெக்ஸை கொஞ்சம் குறைப்பாங்க. சரியா? ஸோ இதில் வந்து இந்த ரிஃப்ளெக்ஸ் அதிகமாக ஆகாமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, ஒன்று அதை பார்த்து பயப்பட வேண்டாம், as long as the baby is good. ரெண்டாவது ஃபீடிங் கொடுத்துட்டு பேபியை வந்து நம்ம எப்படி இந்த மாதிரி ஒரு கையில் வச்சுக்கிடலாம்.
ஓகே.
ஸோ இப்படி வச்சிங்கன்னா வயிறு அமுங்கும்.
ம்
கால் இங்கே இருக்குது, ட்ரங்க் இங்கே இருக்குது அப்படின்னா இப்படி வச்சிங்கன்னா வயிறு அமுங்கும்.
தலை
ஸோ அமுங்காமல் இருக்கணும்னா இப்படி வச்சுக்கிடலாம். சரியா? இப்படி கொஞ்சம் நேரம் வச்சுருந்தீங்கன்னா பேபியை வந்து இந்த டக்கு டக்குன்னு இங்கே வயிற்றுல கொடுக்குற ப்ரெஷர் இல்லைன்னா வாந்தி பண்ணாமல் இருக்கும்.
நேராக நேராக ஓகே. வாமிட் எடுக்க.
ரெண்டாவது, வயிற்று கொடுத்து முடிஞ்சதும் நம்ம தோலில் போடுவோம். தோலில் போடும்போது அதோட வயிறு நம்ம நெஞ்சோட அமுங்கும் போது வாந்தி பண்ணும் பின்னாடி.
ஓகே.
ஸோ அந்த மாதிரி ஒரு ஆக்ஷனை உடனே பண்ண வேண்டாம்.
பண்ணக்கூடாது. ஓகே.
வயிற்று கொடுத்துட்டு கொஞ்ச நாள் நம்ம கையிலே வச்சிருக்கலாம். கையிலே வச்சிருக்கும் போது ஏப்பம் விடும். ஏப்பம் விட்டு ஏர்லாம் கொஞ்சம் வெளியில வந்துட்டுனா ஸ்டமக்கோட அளவு வந்து குறைஞ்சு போயிடும்.
நார்மல் ஆயிரும். ஓகே.
அப்போ வாந்தி பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்பு வந்து குறை. ஸோ பதினஞ்சு நிமிஷமோ இருபது நிமிஷமோ வச்சிருந்துட்டு நம்ம தொட்டிலில் போடலாம். சரியா? ஸோ இப்படி தான் அந்த ரிஃப்ளெக்ஸ் வாந்தியை நம்ம சரி பண்ணணும். இதெல்லாம் வந்து ஃபர்ஸ்ட் ஃபியூ மந்த்ஸில் இருக்கும். போக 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 சரியாகக்கூடியது.
நார்மல் ஆயிரும். ஓகே.
ஆனால் அந்த போகிற வரைக்கும் அந்த baby is doing good health and அப்படிங்கிறத நம்ம மேக் ஷூர் பண்ணிக்கிட்டே இருக்கணும். சரியா? ஸோ வேற பல காரணங்கள்னாலையும் வாந்தி வர்றதுக்குண்டான ஒரு வாய்ப்புகள் இருக்கத்தான் செய்யுது.
இருக்குது.
ஸோ அதெல்லாம் நீங்கள் டாக்டர்கிட்ட கொண்டு போய் காமிக்கும் போது பார்த்துக்கிட்டு, நீங்கள் எதுவுமே பிறந்த குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் எதுவுமே டேக் it ஈஸின்னு எடுக்கக்கூடாது.
கன்சல்ட் பண்ணால் தான் தெரியும். ஓகே.
காய்ச்சல் தானே, நான் காய்ச்சல் மருந்து கொடுத்தா சரியாயிரும். சளி தானே, சளி மருந்து நான் வச்சிருக்கேன் ரெண்டு மூணு, இது கொடுத்தா சரியாயிரும். வாந்தி தானே, வாந்திக்கு ரெண்டு மூணு மருந்து வச்சிருக்கேன், இந்த ரெண்டு மூணு மருந்தை கொடுத்தா சரியாயிரும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. டாக்டர்கிட்ட போய் கேட்டுக்கிடணும். அவங்க ரீஅஷூர் பண்ணுவாங்க. ரீஅஷூர் பண்ணி இது பிரச்சனை இல்லைம்மா அப்படின்னு சொன்னால் விட்டுடலாம். இந்த வாந்தி ரொம்ப அதிகமாக இருக்கும்போது நான் ஒன்று சொன்னது வெயிட் கெயின் இல்லாமல் போயிடலாம், இல்லை வேற காரணம் இருக்கலாம். இன்னொன்று என்ன செய்யலாம்னா, இந்த பாலை வந்து வாந்தி பண்ணுற சமயத்தில் மேலே கொண்டு வர்ற சமயத்தில் சில சமயங்களில் மூச்சுக்குழாய்க்குலையும் போகலாம்.
ம்
அந்த வாயுடைய வந்துச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்னும் கொஞ்சம் ஃபோர்ஸாக எடுத்ததுன்னா மூக்குடியை கூட கொண்டு வரும்.
ம்
மூக்குடியை கொண்டு வந்துட்டுன்னா அதுவும் ஒன்றும் மோஸ்ட்லி ஒன்றும் இருக்காது. கொஞ்சம் அடிக்கடி மூக்கடை போடுற மாதிரி இருக்கலாம்.
இன்னொரு சமயங்கள்ல வந்து அந்த பால் உணவு வாந்தி பண்ணும்போது மூச்சு குழாய்க்குள்ள வந்து ஸ்லிப் ஆகிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு இருக்குது.
வாய்ப்பு இருக்கு.
அது மினிமலான ஒரு என்ட்ரியாக இருந்தால் அது ஒன்றும் செய்யாது. அது ஒரு பெரிய ஒரு ஒரு டூ எம்எல் ஒன் எம்எல்ங்கிற மாதிரி உள்ளே போச்சுன்னா அந்த பால் உள்ளே போகும்போதே அதுக்குன்னு ஒரு கார்டு இருக்கும், ஒரு எபிக்ளாட்டிஸ்னு ஒன்று இருக்கும். அந்த ஸ்ட்ரக்சர் என்ன செய்யும்னா நம்ம உணவு வந்து எந்த வழியில இருந்து வந்தாலும் உணவு குழாய்க்குள்ளே போகாமல் இருக்கிறதுக்கு ப்ரொடெக்டிவாக இருக்கும். அந்த அந்த ப்ரொடெக்டிவ்னஸையும் தாண்டி அது உள்ளே போயிட்டுன்னா லாரிங்ஸுங்கிறது அடுத்த ஸ்ட்ரக்சர் வரும். அதில் பட்டுச்சுன்னா பால் சடக்குன்னு உள்ளே போச்சுன்னா அது சில சமயங்களில் தொந்தரவு கொடுக்கறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அப்போ மூச்சு விட முடியாமல் போகிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு இருக்குது, ஃபுல்லாக கருத்து போகிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு இருக்குது. கண்ணெல்லாம் அந்த சமயத்தில் மேலே போயிட்டு திரு திரு திருன்னு ஒரு மாதிரி முழிக்கிற மாதிரி இருக்க உண்டான வாய்ப்பு இருக்குது. இந்த தொந்தரவுகள்லாம் வந்து வர்றதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு இருக்குது.
ஓகே.
இதை பற்றி நம்ம இன்னொரு வீடியோவில் நம்ம பார்ப்போம். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துருச்சுன்னா அதை என்ன செய்யணுங்கிறத பற்றி நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.
இப்போ சில சகோதரிகள் வந்து நிறைய கமெண்ட்ஸ் கேட்குறாங்க, இன்னும் நிறைய டவுட்ஸ் கேட்குறாங்க.
ஆ
அவங்க வீடியோவில் வந்து உங்களுக்கு கமெண்ட் பண்ணாலும் நெக்ஸ்ட்டு இதில் நீங்கள் ஆன்சர் பண்ணலாம்ல?
ஆ அதுவும் நம்ம செய்யலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
Okay sir, okay sir, thank you.
ம் Okay, thank you.